சிங்களவர்கள் எங்களுடைய எதிரிகள் அல்ல. ஆனால் சிங்கள பௌத்த தேசியவாதம் ஒரு இனவாத கோட்பாடு. ஒவ்வொரு முறை சிங்கள முதலாளித்துவத்திடம் இருந்து பாதிக்கப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு தொழிலாளர்கள் என்று சொல்லிக் கொண்டு இருக்கிறவர்களிடமும் இருந்து நாங்கள் பாதிக்கப்படுகின்றோம். இனவாத போலி தொழிலாளர்கள் போன்ற தலைவர்கள் சொல்லுகின்ற பொய்களை தாண்டி விளங்கிக் கொள்கிறார்களோ அன்றைக்குத்தான் தமிழ் தேசமும் சிங்கள தேசமும் இணைந்த
Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்டா, Gajendrakumar_Ponnambalam அவர்களுடைய ஒரு உரை சம்பந்தமாக தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு மே தினம், மே தினத்தன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அல்லது தமிழ் தேசிய பேரவையால் ஒரு மே தின கூட்டம் ஒன்று நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் பல விடயங்கள் தொடர்பாக Gajendrakumar_Ponnambalam அவர்கள் பேசியிருந்தார். உழைக்கும் வர்க்கத்தினுடைய உரிமைகள் மற்றும் உழைப்பாளர்களுக்கு கிடைக்க வேண்டிய சில வேதனங்கள், அதாவது வந்து உழைப்பாளர் கிடைக்க வேண்டிய சில ஊதியங்கள் மற்றும் நிவாரணங்கள் தொடர்பாகவும் அவர் தன்னுடைய உரையில் சில விஷயங்களை சொல்லியிருப்பார். அது தொடர்பான காணொலியாக தான் இது இருக்க போது. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை நடைபெற்ற பொழுது அதில் பாதிக்கப்பட்டவர்கள் முழு பேரும் தொழிலாளர்கள், உழைப்பாளர்கள். மேட்டுக்குடிகளாக இருந்திருந்தால் அது ஒரு குறுகிய ஒரு சனத்தொகையாக மட்டும்தான் இருந்ததே தவிர மிகப்பெரிய அளவிலே கிட்டத்தட்ட தொண்ணூறு வீதம் அந்த முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை பாதிக்கப்பட்ட அனைவரும் அன்றாட வாழ்க்கையிலே உழைக்கின்ற சாதாரண பொதுமக்கள். ஒரு போராட்டத்துக்கு நேர்மையாக தங்களுடைய பங்களிப்பை செய்வதன் ஊடாக தங்கள் கனவு கண்டுகின்ற அந்த விடுதலை அடையலாம் என்று விரும்பி பயணித்தவர்கள். அவர்கள் போராளிகளாக இருக்கலாம். ஆகவே இதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இவர்கள் தொழிலாளர்களுடைய நட்பு சக்திகள் அல்ல. இவர்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதியை கொடுக்கிறவர்கள் அல்ல. இவர்கள் இனவாதிகள். அதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆனால் இனவாதிகள் என்று நாங்கள் அவர்களை ஓரம் கட்டி அவர்களுக்கு சிங்கள மக்களுக்கு சிங்கள தேசத்துக்கு அவர்கள் நேர்மையாக நடந்து கொள்ளுவோம் நடந்து கொள்வார்கள் என்ற ஒரு நினைப்பதே நாங்கள் இருக்கக்கூடாது. அவர்கள் சிங்கள மக்களுடைய தொழிலாளர்களுக்கும் ஒரு நாள் நேர்மையாக நடந்து கொள்ளப் போவதில்லை என்பதை நாங்கள் தான் உங்களுடைய சிங்கள தொழிலாளர்களுக்கு எடுத்து காட்ட வேண்டும். ஏனென்றால் நாங்கள் ஒவ்வொரு முறை சிங்கள முதலாளித்துவத்திடம் இருந்து பாதிக்கப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு தொழிலாளர்கள் என்று சொல்லிக் கொண்டு இருக்கிறவர்களிடமும் இருந்து நாங்கள் பாதிக்கப்படுகின்றோம். அவை எங்களுக்கு அவர்களை பற்றி சொல்வதற்கு அனைத்து அருகதையும் இருக்கின்றன. நாங்கள் எங்களுடைய சிங்கள தொழிலாளர்களுக்கு சொல்ல வேண்டியது இதுதான். உங்களுடைய தொழிலாளர்கள் கட்சி என்று சொல்லி இன்றைக்கு செயல்படுகின்ற அவர்கள் அனைவரும் போலி தொழிலாளர்கள். அவர்கள் ஆளும் வர்க்கத்துக்கும் கூட மோசமானவர்கள். ஏனென்றால் இன்றைக்கு தொழிலாளர்கள் என்று சொல்லி தொழிலாளர்கள் நம்ப வைத்து வாக்கை எடுத்ததற்கு பிறகு அதே தொழிலாளர்களுக்கு எதிராக செயல்படுகின்றவர்கள். இந்த I M F ஆக இருக்கலாம், வேறு வேறு எத்தனையோ ஒப்பந்தங்களாக இருக்கலாம், அனைத்துமே தொழிலாளர்கள் என்று சொல்லி அதை எதிர்த்த தரப்புகள் இன்றைக்கு முழுமையாக அந்த தொழிலாளர்களுடைய பார்வைக்கு நேர்மாறாக அதே ஒப்பந்தங்களை இன்றைக்கு கொண்டாடுகின்ற ஒரு நிலைமையிலே தான் இந்த ஆட்சியாளர்கள் தேசிய மக்கள் சக்தி என்ற போலி தொழிலாளர்கள் கட்சி இன்றைக்கு நடந்து கொள்கின்றது. ஆகவே எந்தளவு தூரத்துக்கு தமிழ் தேசம் இந்த தொழிலாளர்கள் என்ற இனவாதிகளை, போலி தொழிலாளர்களை நாங்கள் நிராகரிக்க வேண்டுமோ, நாங்கள் இந்த சர்வதேச தொழிலாளர் தினத்தன்று சிங்கள தேசத்துக்கு நாங்கள் சொல்லுகின்றோம், நீங்களும் ஏமாற்றப்படுகின்றீர்கள். தமிழர்கள் ரெண்டு மடங்கு ஏமாற்றம். நாங்கள் தொழிலாளர்கள் என்ற நினைப்பிலே இவர்கள் அந்த தொழிலாளர் கோட்பாட்டிலே இருந்து முற்றுமுழுதாக விலகி இருக்கிறார்கள் என்பது உண்மை. ஆனால் அதற்கு மேலாக அவர்கள் இனவாதத்தையும் எங்கள் மீது திணிக்கிறார்கள். ஆனால் நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கின்ற அந்த தொழிலாளர் சித்தாந்தத்திலே இவர்கள் கிடையாது. ஆகவே இன்றைக்கு வடக்கிலேயும் தெற்கிலேயும் தமிழ் சிங்கள மக்கள் கண் திறக்க வேண்டிய ஒரு சூழல் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கின்றது. சிங்கள மக்கள் சிலவரிலே கடந்த எழுபத்தி ஆறு வருஷமாக ஆட்சி செய்தவர்கள் தங்களுடைய இருப்பை அழித்து, நாட்டை கொள்ளையடித்து முற்று முழுதாக ஸ்ரீலங்கா அரசையே வங்குரோத்து நிலைமைக்கு இறக்கியிருக்கிறதாக நினைக்கக்கூடும். அதனாலே அவர்களை ஓரம் கட்டுவதுதான் அவர்களுடைய முக்கியமான நோக்கமாக அவர்கள் சில வேளையிலே கருதக்கூடும். ஆனால் அந்த பார்வை தவறு.
இன்றைக்கு இருக்கிறவர்கள் அவர்கள் எதிர்பார்க்கின்ற வகையிலே அந்த எழுபத்தி ஆறு வருஷ வரலாற்றை திரும்பவும் அவர்களிடம் கொண்டு வர மாட்டார்கள் என்று நினைப்பது மிகவும் தவறான ஒரு பார்வை. ஏனென்றால் இந்த ஆறு மாசத்துக்குள்ளேயே இந்த ஆட்சியாளர்கள் தேசிய மக்கள் சக்தி என்ற ஜேவிபியினர் கடந்த எழுபத்தி ஆறு வருஷமாக ஆட்சியிலே இருந்தவர்களுடைய அதே கோட்பாட்டுகளை தான் அதே கோட்பாட்டுகளை தான் இவர்களும் கடைபிடிக்கிறார்கள். ஆக உண்மையான நேர்மையான தொழிலாளர்களை நேசிக்கின்ற ஒரு ஆட்சியை விரும்பி இருந்தாலும் கூட அது இந்த ஆட்சி இல்லை என்பதை சிங்கள தேசம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் தொழிலாளர்களுடைய நட்பு சக்தியாக அவர்கள் கருதி இவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுப்பதன் ஊடாக தமிழர் தேசத்துக்கும் சிங்கள தேசத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த இடைவெளி இன்னும் கூடுமே தவிர குறையப் போவதில்லை என்பதையும் அவர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே எம்மை பொறுத்தவரையிலே, தமிழ் தேசத்தை பொறுத்தவரையிலே இந்த தொழிலாளர் தினம் அன்று நாங்கள் எம் மக்களுக்கு ஒரு ஆழமான அரசியலை நாங்கள் கொண்டு சேர்க்க வேண்டிய இந்த தேர்தல் சூழல் நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் அந்த கதையை செய்ய வேண்டியிருக்கின்றது. அதான் ஐங்கரநேசன் அண்ணன் அவருடைய பேச்சினை மிக அழகாக எடுத்து காட்டினார். ஆனால் அதே நேரம் நாங்கள் சிங்கள தேசத்துக்கும் சொல்ல வேண்டும், தமிழர்களுடைய உரிமைகள் தொடர்பாக எந்த இடத்திலே சிங்கள தேசத்துக்கு அல்லது சிங்கள மக்களுக்கு எதிரானவர்கள் அல்ல. அதை நீங்கள் பார்க்க விரும்பினால் இந்த போர் காலத்திலே தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் ஸ்ரீலங்கா அரசுக்கு எதிராக ஆயுதம் நீட்டி போராட்ட காலப்பகுதியில கூட வெளிப்படையாக தமிழர் தேசத்திலே பௌத்த ஆலயங்கள், விகாரைகள் வடகிழக்கிலே பெரிய அளவிலே இருந்தது. கிளிநொச்சியிலே இருந்தது, மாங்குளத்திலே இருந்தது, யாழ்ப்பாணத்திலே இருந்தது, எத்தனையோ ஆலயங்கள் இருந்தது. அது ஒன்றும் எங்களுடைய ஆயுத போராட்டத்தாலே சேதமடையவில்லை, அனைத்தும் பாதுகாக்கப்பட்டது. அதை இடிச்சு உடைத்து அந்த விகாரைகளுக்குரிய காணிகளை களவெடுத்து நாங்கள் அதை மாற்றி அமைத்து அந்த பௌத்த அடையாளங்களை முற்றுமுழுதாக இல்லாமல் செய்கின்ற வகையிலே எங்களுடைய போராட்டம் ஒரு நாளும் நடந்து கொள்ளவில்லை.
அதே ஒரு மிகச் சிறந்த ஒரு உதாரணம். பௌத்தர்கள் நாங்கள் மதிக்கிறவர்கள், சிங்களவர்கள் எங்களுடைய எதிரிகள் அல்ல. ஆனால் சிங்கள பௌத்த தேசியவாதம் ஒரு இனவாத கோட்பாடு. அது தமிழர்களுக்கு ஒரு இடத்தை கொடுக்கிறல்ல, தமிழர்களுக்கு இடமே கிடையாது என்ற அடிப்படையிலே உருவாக்கப்பட்ட வளர்க்கப்படுகின்ற ஒரு கோட்பாடு. அதை நாங்கள் ஒருபோதிலும் தமிழ் தேசத்திலே ஏற்கப் போவதில்லை. அதுதான் எங்களுடைய போராட்டம். அதைத்தான் நாங்கள் முன்னிலைப்படுத்தி இந்த சிங்கள அரசுக்கு எதிராக நாங்கள் நடத்துகின்ற உரிமை போராட்டம். அதை இன்றைக்கு சாதாரண சிங்கள மக்கள் தங்களுடைய இனவாத போலி தொழிலாளர்கள் போன்ற தலைவர்கள் சொல்லுகின்ற பொய்களை தாண்டி விளங்கிக் கொள்கிறார்களோ அன்றைக்குத்தான் தமிழ் தேசமும் சிங்கள தேசமும் இணைந்த.